ஹலோ, வணக்கம். எல்லாருக்கும் நன்றி. எனக்கு உதவி பண்ணவங்க, அவங்களால 10, 20, 30, 100 ரூபா, 200 ரூபாங்கிற லெவலில் எனக்கு உதவி பண்ணவங்களுக்கும் நன்றி. மற்றும் பண்ண முடியாமல் எனக்கு கொஞ்சம் சொன்னவங்களுக்கும், ஆறுதல் சொன்னவங்களுக்கும் நன்றி. எல்லாத்துக்குமே நன்றி. மேற்படி உங்கள்கிட்ட மறுபடியும் நான் கேட்குறது என்னென்னா, எனக்கு கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். அதே போல் கடைகளில் நான் பொருள்கள்லாம் வாங்கணும். எனக்கு உதவி பண்ணுங்கள். நீங்கள் போடுற பணத்தை என்னால் திருப்ப தர முடியும். என்னுடைய தொழில் வச்ச உடனே நான் திருப்ப தந்துடுறேன், திரும்ப தந்துடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் திரும்ப தர முடியுங்கிற நம்பிக்கையோடு நான் கேட்குறேன். உதவி பண்ணுங்கள். நான் வெளியே எங்கேயும் லோன் கேட்டால் போனாலும் இந்த உடம்பை பார்த்து யோசிக்கிறாங்க. எனக்குன்னு இப்போ ஒரு துணை இருந்தாலோ, எனக்குன்னு ஒரு கார்டியன் இருந்தாலோ என்னால் லோன் வாங்க முடியும். இப்போ யாருமே இல்லை. அதனால் எனக்கு லோன் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. கடனும் தர்றதுக்கு யோசிக்கிறாங்க. அதனால் உங்கள்கிட்ட இந்த உதவியை கேட்குறேன். மறக்காமல் எனக்கு ஒரு வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஃபாலோ பண்ணி விடுங்க, இல்லையா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, இல்லை உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ லைவேல வாங்க, லைவேல வாங்கன்றாங்க. லைவே வரவா வேணாமாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். லைவே பண்ணலாமா வேணாமாங்கிறது. ஏன்னா மற்றவங்க கவர்ச்சியாக பண்ணுறதுக்கும் நான் பண்ணுறதுக்கும் நான் நேரடியாக வர்றதுக்கும் சங்கடப்படுவாங்களா என்னான்னு தெரியலை. அதனால் நான் வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதே போல் என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஒரு ஃப்ரெண்டு, நீங்கள் மொபைல் சர்வீஸ் பண்ணுறீங்கள, அந்த மொபைல் சர்வீஸ் பண்ணுறத ஒரு வீடியோவை எடுத்து போடுங்க, இல்லை அதிலே ஒரு லைவே வாங்க, லைவாக வந்தீங்கன்னா மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நீங்கள் ஹெல்ப் பண்ண வேலை பண்ணுறது தெரியும், உதவிகள் கட்டாயம் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. இதை நான் பண்ணலாமா வேணாமாங்கிறத நீங்களே கமெண்டில் எனக்கு பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்கள் உதவிக்காக நான் காத்திருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பர், ஃபோன்பே, ஜிபே எல்லாமே ஒரே நம்பர் தான். நீங்கள் சந்தேகப்பட்டு பாதி பேர் கேட்குறாங்க, ஃபோன்பே இருக்கா, ஜிபே இருக்கா, இல்லை மற்றது இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனால் எல்லாமே ஒரே நம்பர் தான், 88 83 14 88 83. நீங்கள் குழப்பமே பண்ண வேணாம். நான் தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கேன். கம்பத்தை சேர்ந்ததில் இருக்கேன். நீங்கள் என்ன உதவிகள் பண்ணணுன்னாலும் சரி, மேற்கொண்டு எனக்கு தேவைனாலும் எனக்கு நேரடியான கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்ப வேணாம். தயவு செய்து என்னை நேரடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் பண்ணுற உதவியில் தான் நான் அடுத்து எனக்குன்னு ஒரு தொழிலை, அந்த தொழிலை மேம்படுத்தி எனக்குன்னு ஒரு குடும்பம், ஒரு அனாதையாக நான் இந்த புது வருஷத்தில் அடி எடுத்து வைக்காமல் எனக்குன்னு ஒரு சொந்த பந்தங்களை நான் உருவாக்க முடியும். மறுபடியும் உங்களுக்கு கேட்குறேன், இந்த புது வருஷத்துல 3 நாள் தான் இருக்குது. இந்த 3 நாட்குள்ளே உங்களால் முடிஞ்ச எனக்கு உதவி பண்ணுங்கள். தயவு செய்து வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்த வீடியோவில் நான் லைவேல வரணுமா இல்லையா, இல்லை வீடியோவே போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் என்னுடைய கேள்வி இருக்குது. இந்த எந்த அளவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண சொல்கிறீங்களோ அதில் நான் சூஸ் பண்ணி அந்த வேலையை நான் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.